கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். யாவருக்கும் என் அன்பு வாழ்த்துக்கள், நன்றியை நான் கூறிக்கொள்கிறேன். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஜாய் குட் நியூஸ் டிவி மூலமாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்கும்படியாய் ஆண்டவர் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நேரத்திலும் நாம் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது எப்படிப்பட்ட தீர்மானங்கள் எடுக்கிறோம், நமது தீர்மானங்கள்ங்கிற தலைப்பில் உங்கள் மத்தியில் நான் பேச விரும்புகிறேன். குடும்பம்னு சொல்லும்போது நெருக்கங்கள், பல கஷ்டங்கள், பல பிரச்சனைகள், பல பாடுகள் வரத்தான் செய்யும். பிள்ளைகள் பிறந்த பிறகு பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்கள், பிள்ளைகளுடைய படிப்பு முடிஞ்சு வேலை வாய்ப்பு காரியங்கள், திருமண காரியங்கள், எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கிறோம் இல்லையா? நம்ம முடிவெடுத்து தான் ஆக வேண்டும். ஆகையினால அது எப்படிப்பட்ட முடிவுகளை நாம் எடுக்கிறோம்? நெருக்கங்கள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது நாம் எப்படிப்பட்ட தீர்மானங்கள் எடுக்கிறோம்? அதை நாம் சற்று ஒரு குடும்பத்தை முன்னாக வைத்து நாம் தியானிக்க இருக்கிறோம். முதலாவது ரூத்தின் சரித்திர பகுதியிலே நாம் பார்க்கும்போது இங்கே ஒரு குடும்பம், ரூத்தின் புஸ்தகத்தில் முதலாம் அதிகாரத்தில் அங்கே ஒரு குடும்பம், அவருடைய பெயர் எலிமெலேக்கு, மனைவி பேர் நகோமி. அவங்களுக்கு 2 குமாரர்கள் இருந்தார்கள். நீங்கள் ரூத்தின் சரித்திரத்தை படித்து பார்த்தா தெரியும். அவர்கள் தங்கி இருந்தது எருசலேம், தேவனுடைய வீடுன்னு சொல்லலாம். சொல்லப்போனால் ரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ரூத்தின் புஸ்தகம் 1:2. அந்த மனுஷனுடைய பேர் எலிமெலேக்கு, அவன் மனைவியின் பேர் நகோமி. அவனுடைய 2 குமாரரில் ஒருவன் பேர் மக்லோன், மற்றொருவன் பேர் கிலியோன். யூதாவில் உள்ள பெத்லேகேம் ஊராகிய எப்பிராத்தீராகிய அவர்கள் மோவாப் தேசத்திற்கு போய் அங்கே இருந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம பார்க்குறோம். ஆக்சுவலாக இந்த எருசலேம்ங்கிறது அவர்கள் தங்கியிருந்த ஒரு அப்பத்தின் வீடு என்று சொல்லலாம், தேவனுடைய சமூகம் என்று சொல்லலாம். அந்த இடத்துல ஒரு நாளிலே திடீர் பஞ்சம் உண்டாயிற்று என்று சொல்லப்படுகிறது. அந்த பஞ்சம் உண்டான போது அவங்க என்ன செய்தாங்க? அந்த எருசலேமை விட்டு மோவாப் தேசத்திற்கு குடியேற வேண்டும் என்று அந்த குடும்பம் கடந்து போனது. மோவாப் கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு பகுதி. அது மட்டும் இல்லை, மோவாபியரை கர்த்தர் அதிகமாக வெறுத்தார் என்று வேதத்திலே சொல்லப்படுகிறது. அது விக்கிரகங்கள் நிறைந்த இடங்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு மோவாப் தேசத்தில் இந்த குடும்பம் போய் குடி புகுந்தது என்று பார்க்கிறோம். சில நாளுக்குள்ளாக அந்த எலிமெலேக்கு, நகோமியின் கணவர், இறந்து விட்டார். இப்போது நகோமி 2 ஆண் பிள்ளைகள் மட்டும்தான் இருக்கிறார்கள். இந்த 2 ஆண் பிள்ளைகள் மக்லோன், கிலியோன், இந்த 2 பேருக்கும் அந்த மோவாபிலிருந்து அங்கே என்ன செய்தாங்க? பெண்கள் கொண்டார்கள், பெண்களை கொண்டார்கள் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இப்போ இந்த எருசலேமில் பஞ்சம் ஏற்பட்ட போது என்ன செய்வது என்று தத்தளித்து மோவாப் தேசத்துக்கு போகிறாங்க. எருசலேமில் இவங்க இந்த ஒரு குடும்பம்தான் இருந்ததா? இனி எத்தனை குடும்பம் இருந்தது? அத்தனை பேரும் இடம் பெயர்ந்து இன்னொரு இடத்துக்கு போனாங்களா? போனது மாதிரி தெரியலை. இவங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க நல்ல தீர்மானம் எடுத்திருக்கணும், கொஞ்சம் கஷ்டத்தை சகித்திருக்கணும். சரி, கொஞ்சம் பஞ்சமாயிற்று, இனி என்ன செய்கிறது? எல்லோரும் நிறைய பேர் வாழ தான் செய்கிறாங்க, பஞ்சத்தின் மத்தியிலையும் வாழ்கிறாங்க, நம்மளும் ஏதோ கடந்து செல்லுவோம் அப்படின்னு இல்லாதபடி நல்ல ஏதாவது ஒரு நல்ல சந்தோஷமாக வாழலான்னு சொல்லி மோவாப் தேசத்துக்கு போனாங்க. அங்கே போய் நிலைமை, கணவரை இழந்தார். இப்போ 2 ஆண் பிள்ளைகளும் 2 பேருக்கும் திருமணம் முடிந்தது. மருமக்களில் 2 பேர், ஒன்று ஓர்பாள், இன்னொன்று ரூத்து. அவங்க திருமணமான பிறகு அந்த 2 ஆண் பிள்ளைகளும் மரித்து விட்டார்கள்.
பாருங்க, இப்போ எலிமெலேக்கு எடுத்த தீர்மானம் கஷ்டத்தை சகிக்க முடியாமல் எருசலேம் வந்தாங்க. இப்போ இனி அடுத்த தீர்மானம், அடுத்தது இனி யாருடைய தீர்மானம்? ஓர்பாளுடைய தீர்மானம். யார் ஓர்பாள்? யார்? ஒரு மகனுடைய மனைவி. இப்போ நகோமி என்ன சொல்கிறாங்கன்னா, இனி நம்ம இங்கே இருந்து பிரயோஜனம் இல்லை, நம்முடைய வீட்டிற்கே போவோம், எருசலேமுக்கே போவோம் என்று. அந்த ரூத்தின் புஸ்தகம் 1:6 சொல்லப்படுகிறது, கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவள் மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டு தன் மருமக்களோடு கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வரும்படி எழுந்து. மோவாப் தேசத்திலிருந்து இனி 3 பேரும், விதவைகளாகிய 3 பேரும், நகோமியும் மருமக்களும் எருசலேமுக்கு செல்லலாம் என்று புறப்படுறாங்க. புறப்படுற நேரத்தில் நகோமிக்கு ஒரு எண்ணம் வருது. இப்போ நகோமியுடைய தீர்மானம் மோவாப் தேசத்தை விட்டு எருசலேமுக்கு செல்ல வேண்டும் என்று தீர்மானமாகிறது. ஏன்னா எருசலேமில் தமது ஜனங்களுக்கு தேவன் ஆகாரம் அருளினார். இந்த செய்தியை கேட்டனால அவ திரும்ப போகலான்னு பார்க்குறாங்க. அப்போ கிளம்புற நேரத்தில் இந்த நகோமி அந்த மருமக்களுக்கு சொல்கிறா, நான் வயது சென்றவளாகிட்டேன், இனி உங்களுக்கு வாழ்க்கை எப்படி அமையும்னு தெரியாது, அதனால் நீங்கள் உங்கள் ஊர்லேயே இருந்துருங்க, உங்கள் அப்பா அம்மா கூட நீங்கள் இருங்க, இங்கே இருந்து நீங்கள் வேறு திருமணம் செய்து நீங்கள் இருங்கன்ட்டு. அப்படின்னு சொன்ன உடனே தானே, என் கூட வந்து என்ன பிரயோஜனம்னு சொன்ன உடனே தானே அவங்க ரூத்தின் புஸ்தகம் 1:14, அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாய் அழுதார்கள். ஓர்பாள் தன் மாமியை முத்தமிட்டு போனாள். ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள். இப்போ ஓர்பாளுடைய தீர்மானம் என்ன? சரி, நகோமி சொல்லிட்டாங்க, தன் மாமியார், என் கூட வந்து பிரயோஜனம் இல்லை, உங்கள் வாழ்க்கை அமையுமோ தெரியாது, நீங்கள் உங்கள் ஊர்லேயே இருந்துருங்க, மோவாப்லேயே இருந்தீங்கன்னா உங்கள் குடும்பம் வந்து உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும், அது நல்லதுன்னு சொன்ன உடனே ஓர்பாளுடைய தீர்மானம் என்ன? இங்கேயே இருந்துட்டால் நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே இருந்து விட அவள் தீர்மானிக்கிறாள்.
சத்தமிட்டு அழுதா, தன் மாமியாரை முத்தமிட்டாள். சரி, நான் திரும்பி போகிறேன்னு அவங்க போயிட்டாங்க. அப்போ ஓர்பாளுடைய தீர்மானம் மோவாப் தேசத்திலே நீ இருந்து விடுவோம் என்ற தீர்மானம். இனி ரூத்துடைய தீர்மானத்தை நம்ம பார்த்தோன்னு சொன்னால், ரூத்துடைய தீர்மானம் என்ன? அந்த 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடே பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்று உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள். அடுத்த வசனம், அவள் தன்னோடே கூட வர மன உறுதியாய் இருக்கிறதை கண்டு அப்புறம் அதை குறித்து அவளோடே ஒன்றும் பேசவில்லை. பாருங்க, மன உறுதியோடு பின்பற்றுகிறார். மன உறுதியோடு வாழ்க்கை அமையுமா என்னமோ தெரியாதுன்னு சொன்ன பிறகும் அது எப்படி இருந்தாலும் சரிதான், நீ போகிற இடம் நானும் வருவேன், நீ தங்குற இடத்துல நானும் தங்குவேன், உம்முடைய ஜனம்தான் என்னுடைய ஜனம், நீ உம்முடைய தெய்வந்தான் என்னுடைய தெய்வம், நீர் மரிக்கிற இடத்துல தான் நானும் மரிப்பேன் அப்படின்னு சொல்லி உறுதியாட்டு பின்பற்றுகிறதை பார்க்கிறோம். உறுதியாட்டு பின்பற்றுகிறதை பார்க்கிறோம். அவளுடைய தீர்மானம் ஒரு நல்ல தீர்மானம். எது வந்தாலும் சரிதான், மன உறுதியோடு. இயேசு கிறிஸ்துவை நீங்கள் கண்டீங்களா? இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ருசித்தீங்களா? உறுதியாக இருங்க. அவர் கடைசி வரை உங்களை வழி நடத்த வல்லமையுள்ள தேவன். இந்த மன உறுதியைப் போல, இந்த ரூத்துடைய மன உறுதியைப் போல ஒருவருமே இருக்க முடியாது. நல்ல ஒரு தீர்மானம், வாழ்க்கையில் ஒரு நல்ல தீர்மானம் எடுத்து முடித்தனால தான் பாருங்க, அந்த ரூத்துடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டது. மட்டுமல்ல, மத்தேயு 1ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்துடைய வம்ச வரலாறுலே அந்த ரூத்து இடம்பெறுவதை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துடைய வம்ச வரலாறுலே இடம்பெறுகிறாங்க. மத்தேயு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் சல்மோன் போவாசை ராகாபிடத்தில் பெற்றாள்.
போவாஸ் ஓபேத்தை ரூத்தினிடத்தில் பெற்றான். ஓபேத் ஈத்தாயை பெற்றான். ஈத்தாய் தாவீது ராஜாவை பெற்றான். தாவீது ராஜா உரியாவின் மனைவியாயிருந்தவளிடத்தில் சாலமோனை பெற்றான். இப்படியே அந்த இயேசு கிறிஸ்துடைய வம்ச வரலாறிலே அந்த ரூத் வந்து இடம்பெறுவதை பார்க்கிறோம். ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் மாறுகிறதை பார்க்கிறோம். அதே நேரத்தில் எனக்கு என்ன வாழ்க்கை அமையுமோ என்று சொல்லி ஒரு முத்தமிட்டு தன் ஜனத்தாரோடு கடந்து போன ஓர்பாளை பற்றி எந்த ஒரு அடையாளமே கிடையாது, எந்த ஒரு அடையாளம் கிடையாது. ஆனால் உறுதியாய் ஆண்டவரை பின்பற்றி வருகிற பிள்ளைகளுக்கு நித்திய ஜீவன் உண்டு. இந்த ரூத்து உறுதியாக அவ நல்லா பார்த்துட்டா, நம்முடைய நகோமிக்க வாழ்க்கையில், மாமியாருடைய வாழ்க்கையில் இவ்வளவு இழப்புகள் இருந்தாலும் அவங்க ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன், ஜீவனுள்ள தேவன். அதை கண்டனால தான் அவளுக்கு அதை விட்டு போக மனம் இல்லை. எதுவானாலும், வாழ்வோ தாழ்வோ எதுவானாலும், என் மாமியார் கண்டு கொண்ட தெய்வமே எனக்கு போதும், என் மாமியாருடைய ஜனமே எனக்கு போதும், என் மாமியார் தங்குற இடத்துல தான் தங்கணும், என் மாமியார் போகிற இடம்தான் போகணும், அவங்க மரிக்கிற இடத்துல தான் மரிக்கணும். அப்படி ஒரு உறுதியான தீர்மானம். அந்த உறுதியான தீர்மானத்தை பார்த்த மாத்திரத்தில் நகோமி அந்த ரூத்தை தன்னுடைய ஊருக்கு பெத்லகேமுக்கு அழைத்து வருகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு நாம் யாரிடத்தில் உறுதியாக இருக்கிறோம்? முழு மனதோடு ஆண்டவரிடத்தில் அன்பு கூற முடியுமா? முழு மனதோடு அன்பு கூறுகிற பிள்ளைகளை தேவன் என்ன செய்கிறாரு? ஆசீர்வதிக்கிறார். வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம என்ன செய்யணும்? முழு மனதோடு கர்த்தரிடத்தில் என்ன செய்யணும்? அன்பு கூற வேண்டும். சோர்ந்து போகவே கூடாது. இன்னைக்கு இந்த குடும்பத்தை பற்றி நாம் தியானித்தோம். எத்தனை இழப்புகள் பார்த்தீங்களா? ஒருவேளை அந்த எலிமெலேக்குடைய தீர்மானம் சரியாக இல்லாவிட்டாலும் அவங்க கடந்து போன இடத்துல எல்லாரையும் இழந்து திரும்பி வர வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தாலும் அது கர்த்தருக்கு தெரியாமல் அப்படிப்பட்ட ஒரு காரியமும் நடக்காது. ஒருவேளை இந்த நாளிலும் கூட நம்ம குடும்பங்களிலும் நாம் சிலரை இழந்திருக்கலாம், நாம் சிலரை இழந்திருந்திருக்கலாம். அப்படி இழந்திருந்தாலும் ஆண்டவர் ஒருபோதும் நம்மை என்ன செய்ய மாட்டார்? கைவிடவே மாட்டார். அவரை உறுதியாய் பற்றி பிடிக்கிற மனதை உடையவன் அவரையே நம்பி இருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்ளுகிறீர் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பானுள்ளே, உறுதியாக பற்றி பிடிங்க. இயேசு கிறிஸ்துவை பற்றி பிடித்து விட்டு சரியா தப்பா, இந்த பாதையில் போகலாமா இந்த பாதையில் போகலாமான்னு சொல்லி நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். ஏன்னா கர்த்தருடைய பிறப்பு ஒரு நாள் இருந்தது, ஆண்டவர் நமக்காக மரித்தது ஒரு நாளாக இருந்தது. நம்முடைய பாவங்களுக்காக நம்மேல் வரவேண்டிய சாபங்களை மாற்றும்படியாக தன்னையே ஜீவ பலியாக அவர் மரித்து அவர் அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து அவர் பரமேறி பரலோக ராஜ்யத்துக்கு போயிருக்கிறார். மீண்டும் வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம், என்னிடத்திலே விசுவாசமாக இருங்கள். என் பிதாவின் வீட்டிலே அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, இல்லாவிட்டால் நான் சொல்லியிருக்க மாட்டேன். நான் உங்களுக்கு ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கும் இடத்துல உங்களையும் நான் அழைத்து போக வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அன்பானுள்ளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய ரெண்டாம் வருகை அதி சீக்கிரத்திலே இருக்கும், அதி சீக்கிரமாக இருக்கும். அந்த அவருடைய வருகையில் நாம் விழிப்புள்ளவர்களாக அவரை எதிர்கொண்டு அவருடைய நித்திய ராஜ்யத்திற்கு போக நாம் ஆயத்தமாக வேண்டும். அவரை உறுதியாய் பற்றி பிடித்தால் மட்டும்தான் அவருடைய ரகசிய வருகையை நாம் கண்டுகொள்ள முடியும். இல்லாவிட்டால் ஏனோதானோ என்றிருந்தால் வயலில் 2 பேர் இருப்பாங்க, ஒருவர் ஏற்றுக்கொள்ளப்படுவார், ஒருவர் கைவிடப்படுவார். திரிகையில் 2 பெண்கள் இருப்பாங்க, அவங்க திரித்து கொண்டிருக்கும்போது ஒரு சகோதரி காணாமல் போயிடுவாங்க, ஒருத்தி தான் இருப்பாங்க. 10 கன்னிகள் ஆயத்தமாகி போகிறாங்க மணவாளனை சந்திக்க. 10 பேர் ஆயத்தமாக தான் போனாங்க. ஆனால் 5 பேர் கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் எடுத்தனால அவங்க அந்த விளக்கை கொளுத்தி அந்த மணவாளன் தாமதித்த போது 10 பேரும் தூங்கிட்டாங்க. சத்தம் கேட்ட உடனே தானே 10 பேரும் எழும்புனாங்க. ஆனால் 5 பேர் விளக்கை பொருத்தி ஆயத்தமாக இருந்தவர்கள் அந்த திருமண காரியங்களில் பங்கெடுத்தாங்க. இந்த இல்லாதவங்க அவங்க விளக்கு கொளுத்த எக்ஸ்ட்ரா எண்ணெய் எடுக்கல. அவங்க 5 பேரும் அவங்க உள்ளே போக முடியல. எங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் தாங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் உங்களுக்கு தந்தோன்னா எங்களுக்கும் பத்தாமல் போயிடும், நீங்கள் கடையில் போய் வாங்கிட்டு வாங்கன்ட்டு கடைக்கு போயிட்டு வாரதுக்குள்ளால மணவாளன் வந்து விட்டார்.
ஆயத்தமாக இருந்தவங்க உள்ள பிரவேசித்தாங்க. ஆயத்தம் இல்லாதவங்க தாமதமாகி வந்து, ஆண்டவரே எங்களுக்கு திறவும், எங்களுக்கு திறவும் என்று சொன்னாங்க. உங்களை நான் அறியேன்னு சொன்னார். அன்பானுள்ளே, நம்ம ஆயத்தமாக இருப்போம். இயேசு கிறிஸ்து உங்களை ரட்சிக்க, என்னை ரட்சிக்க தன்னையே ஜீவ பலியாக அவர் ஒப்பு கொடுத்த ஒரு தேவன். தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த தேவன், நம்மை ரட்சிக்கும்படியாக தன்னையே தியாகம் பண்ணின தேவன். ஆகையினால நம்ம ஆண்டவருக்குள்ளே ஜீவிப்போம். என்ன கஷ்டங்கள் வந்தாலும் நமக்கு விடுதலை உண்டு, வெற்றி உண்டு. என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலும், யார் என்ன சொன்னாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன், நான் சோர்ந்து போக மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் ஆண்டவரே, கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு வெற்றி உண்டு. ஆண்டவரே, ஒரு எலிமெலேக்குடைய தீர்மானத்தை பார்த்தோம், ஒரு நகோமியுடைய தீர்மானத்தை பார்த்தோம், ஒரு ஓர்பாளுடைய தீர்மானத்தை பார்த்தோம், ஒரு ரூத்துடைய தீர்மானத்தை பார்த்தோம். ஆண்டவரே, எல்லாம் இழந்து போனாலும் ரூத்து உறுதியாக தன் மாமியாரை பின்பற்றி வந்தது நிமித்தம் அவளுடைய வாழ்க்கையும் கட்டப்பட்டு, ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துடைய வம்ச வரலாறிலும் அவங்க இடம்பெறுவதை நாங்கள் தியானித்தோம். ஆண்டவரே, உறுதியாய் பற்றி பிடிக்கிற எங்களுக்கு உம்முடைய ராஜ்யத்திலே இடம் உண்டு. பரிசுத்தமாய் வாழுகிற எங்களுக்கு உம்முடைய ராஜ்யத்திலே இடம் உண்டு. விசுவாசிக்கிற எங்களுக்கு உம்முடைய ராஜ்யத்திலே இடம் உண்டு கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த வேளையிலும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உறுதியாய் உம்மை பின்பற்ற வேண்டிய கிருபையை தாரும். என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். என் ராஜா என் முன்னே செல்கிறார்.
என்ற தைரியத்தோடு செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழத்தக்கதாக கிருபை தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை முற்றிலும் தாழ்த்தி தருகிறோம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். பலவீனம் சுகவீனமாய் யார் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் ஒரு சுகம் உண்டாகட்டும். உம்முடைய பரிசுத்தமான இரத்தம் பாவத்தை போக்க மாத்திரமல்ல, வியாதியையும் சுகப்படுத்துகிறது. உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. ஆவியானவரே, பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவராய் அதிசயங்களை செய்கிற தேவாதி தேவன்தாமே உமது பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. சகல தேவைகளையும் தந்தீங்கப்பா. உமது கிருபை தாங்கட்டும். சமாதானமற்றவர்களுக்கு சமாதானத்தை தாரும். உம்மை உறுதியாய் பற்றி பிடிக்கும் போது அந்த சமாதானம் வருகிறது கர்த்தாவே. அதை விசுவாசித்து வளர கிருபை தாரும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.